Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிறேன்? கோச் கார்னர் ரெண்டு கோச் என்ன பேசுகிறாங்கன்னு கடகடன்னு அப்டேட் பண்ணிடுறேன். அது மட்டும் சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண உங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம். சதீஷ்ங்கிற ஒரு 40 ருபீஸ், நாராயணன்ற ஒரு 40 ருபீஸ், ராம்குமாருங்கிற ஒரு $2 கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க சேனல் வளர்ச்சிக்கு. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது. அவங்க 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போடணும். நாங்கள் அடுத்த வீடியோ உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், கோச் கார்னல் அப்படி என்ன சொன்னாங்க சொல்லு. அதான் ரிசல்ட்லேயே பிரதிபலிக்குது இல்லை. கோச் கார்னல் எந்த அளவுக்கு ஒரு டோஸ் விட்டுருப்பாரு, என்ன பேசியிருப்பாருன்னு. 41-24 நம்ம ஜெயிச்சது. ரைட், கோச் கார்னல் அவங்க கோச் கார்னல் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பாட்னா பைரேட்ஸ் ரொம்ப அனிமேட்டடாக இருந்தாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கவே இல்லை எந்த அளவுக்கு அவங்க நம்ம பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு. கோச் கார்னர் எடுக்கும்போது 10 பாயிண்ட் லீடில் இருந்தோம். அப்போ த்ரூ அவுட் 10 பாயிண்ட் லீடில் இருந்தோம் செகண்ட் ஹாஃப் வரையில். அப்போ அவர் சொன்னார், ஏக் பார் அட்டாக் கரோ ஃபிர் துபாரா கரோனா, போனஸ் லேனா, சோட்டி ரைடு கர்னா, லம்ப ரைடு மத்து கர்னா, இந்த மாதிரி சில வார்த்தைகள் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னார்னா, ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணுங்க, அப்புறமா ரெண்டாவது அட்டாக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒருத்தரை மட்டும் எய்ம் பண்ணுங்க, சின்ன சின்ன ரைடு எடுங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், 30 செகண்டு லம்ப ரைடு எடுக்க வேண்டாம், டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வாங்க. அண்ட் அவங்க ரைட்டு ரொம்ப ஜாக்கிரதை, அவங்க ரைடர் வரும்போது கண்டிப்பாக அட்டாக் பண்ணுங்க, எல்லாரும் சேர்ந்து நம்மளால முடியும், கண்டிப்பாக முடியும், இந்த டீமை ஜெயிக்க முடியும்னு அவர் ஊக்குவிச்சிட்டு இருந்தார். இதுதான் அவங்க சொன்னது. நம்ம கோச் காரனுக்கு வரும் வெரி ஃபியூ தான், ரொம்ப லாஸ்ட் டைம் வந்து 2-3 வாட்டி எடுத்தாங்க. இப்போ ஒரு வாட்டி தான் காமிச்சாங்க. இன்ஃபேக்ட் வழக்கம் போல் அதான் ஃபிகர் மத் கர்னா, ஹமாரா டீம் அச்சா கேள் ரே, தும் லோக் பஹுத் அச்சா கேள் ரே, நீங்களாம் ரொம்ப நல்லா விளையாடுறீங்க, லீட் அப்படியே மெயின்டைன் பண்ணுனா, பர்கராக இருக்கணும்னா மெயின்டைன் பண்ணுங்க, அந்த லீடை 10 பாயிண்ட் லீடை மெயின்டைன் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். கான்ஃபிடன்ஸை மட்டும் விட்றாதீங்க, சில்லி மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. அப்பப்போ என்ன பாருங்க, நான் இங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னாரு. மேரி தரப் தேக் நான் அப்பப்போ நான் சொல்கிறேன் என்ன பண்ணணும்னு. ரொம்ப பிரமாதமாக போயிட்டு இருக்கீங்க, அட்டாக் பண்ணுங்க அவங்கள. எஸ்பெஷலி சச்சின் அண்ட் சுதாகர், மஞ்சித், இந்த 3 பேருக்கு வந்து மிஞ்சி போனால் ஒரு பாயிண்ட், மல்டி பாயிண்ட்லாம் கொடுத்துறாதீங்க. சூப்பர் டேக்கில் அப்போ ஜாக்கிரதையாக விளையாடுங்க. அண்ட் உங்களால் கண்டிப்பாக முடியும், இன்றைக்கி ஜெயிப்போம், don't worry, கான்ஃபிடென்ட்டாக இருங்கன்னு திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதோட ரிசல்ட் தான் உங்களுக்கு தெரியுது, 41-25, 16 பாயிண்ட் லீடில். ஸோ கோச் கார்னரில் என்னென்ன என்கரேஜ் பண்ணுமோ அவர் பண்ணார். நடுவில் 2-3 வாட்டி எடுத்தாங்க, அது காட்டல அவங்க. ஒரே ஒரு வாட்டி காமிச்சதுனால அந்த அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டேன். பாட்னா பைரேட்ஸ் ரொம்ப டிசப்பாயிண்டட் தான் அந்த கோச் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசினார். நாங்கள் ஆல்ரெடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டுட்டோம் அஷன் குமார் என்ன சொன்னார்னு. அண்ட் அபிஷேகம் வந்திருந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். இவர் வந்திருந்தார் சாகர்கிட்ட 2 கேள்வி கேட்டாங்க. யார் யாருக்கு பார்க்கணும்னு தோணுதோ இதே சேனலில் இருக்குது, டக்குன்னு போய் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லிவிடுங்க. அண்ட் இதுக்கப்புறம் சாகர் வந்து மேட்சுக்கு முன்னாடி பேசினார் ஒரு 5 நிமிஷம். என்ன கேட்டாங்க, என்ன பதில் சொன்னாங்கன்ற இன்னொரு வீடியோவை எடுத்துகிட்டு வரேன். மேட்ச் ஜெயிச்சதுனால எனக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது நிறைய வீடியோ போடணும்னு. கோச் கார்னர் பொதுவாக நாங்கள் போடல, கொஞ்ச நாளாகவே தோத்துட்டே இருக்காங்க. இல்லை என்ன கோச் கார்னர், பாலா கார்னர், நான் வேறு வந்து என்னத்தை போட்டு அருப்பான்னு தான் சொல்லலை. பட் ஜெயிச்சதுனால என்னென்ன பாயிண்ட் சொன்னாங்கன்றது நம்மளும் தெரிஞ்சுக்கலாம், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வேறு கேட்டீங்க, ஏன் சார் அந்த செக்மெண்ட்டை நிறுத்திட்டீங்க கோச் கார்னர்னு. அதனால் திருப்பி ரிவைவ் பண்ணி எடுத்துகிட்டு வர கோச் கார்னர் என்ன சொன்னாங்கன்னு. ரைட், பாட்னா பைரேட்ஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அப்புறமா எடுத்துகிட்டு வர. அவரும் கொஞ்சம் பேசினார், சுதாகரை பற்றிலாம் சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார், நம்ம டீமை பற்றி, தமிழ் தலைவாச டீமை பற்றி.
என்ன பண்ணோம், அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம்னாரு. ஒரு வேர்டில் சொன்னோம்னா அது அப்புறமா டீட்டெயிலாக பேசுகிறேன். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். மேட்ச்சை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. ரிவ்யூ போட்டுட்டோம் நேற்று ராத்திரியே. ஆல்ரெடி 10,000 பேர் பார்த்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பார்த்தவங்களுக்கு. இனிமேல் பார்க்கவங்களுக்கு நன்றி. போய் டக்குன்னு போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் கருத்துக்களை சொல்லிட்டு வாங்க. கிரிக்கெட்டை பற்றி வேறு பேசியிருக்கோம். சிவம் டூபே பெட்டர் தென் ஹார்திக் பாண்டியான்னு கிரிக்கெட் பிடிக்கிறவங்களும் அதையும் போய் பார்த்துடலாம். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஒத்துழைப்பும் ஆதரவும் தான். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.